Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு வைக்க வேண்டிய உணவு பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட நாளில் சனீஸ்வர பகவானின் வாகனமான காக்கைக்கு எந்த உணவை வைத்து வழிபாடு செய்தால் சனீஸ்வர பகவானின் அருளால் கஷ்டங்கள் ஏற்படாது என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் அமாவாசை என்பதால் பலருமே முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வார்கள். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து விதமான வழிபாடுகளையும் செய்வார்கள். எதுவுமே செய்ய இயலாதவர்கள் கூட இன்றைய தினம் மறவாமல் காக்கைக்கும் பசுமாட்டிற்கும் உணவு தானம் செய்வார்கள். வீட்டில் முன்னோர்களை நினைத்து சமைத்த உணவை காகத்திற்கு வைத்து காகம் எடுத்த பிறகு விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். இப்படி பலரும் பல விதங்களில் இன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதுண்டு. காக்கை என்பது சனீஸ்வர பகவானின் வாகனம். அதனால் தினமும் நாம் காக்கைக்கு உணவு வைக்க வேண்டும். மேலும் நம்முடைய முன்னோர்கள் காக்கையின் வடிவமாகவே வந்து நமக்கு அருள் பாலிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் பலரும் தினமுமே காக்கைக்கு உணவு வைப்பார்கள். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் உணவு வைப்பதை வழக்கமாக பலரும் வைத்திருப்பார்கள். இதோடு மட்டுமல்லாமல் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் காக்கைக்கு உணவு வைத்த பிறகுதான் அவர்களுடைய விரதத்தையே பூர்த்தி செய்வார்கள். இப்படி நாம் காகத்திற்கு உணவு வைக்கும்போது மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட உணவை வைக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய நாள் சனிக்கிழமை, அதுவும் சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள். சனீஸ்வர பகவானின் வாகனமாக திகழ்வதுதான் காகம் என்பதால் மறவாமல் இந்த உணவு கண்டிப்பான முறையில் காகத்திற்கு வைக்க வேண்டும். அதுதான் கருப்பு எள் கலந்த தயிர் சாதம் மற்றும் வாழைக்காய். இவை இரண்டையுமே காகத்திற்கு வைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானின் பரிபூரண அருளை பெறுவதோடு முன்னோர்களின் ஆசையையும் பெறுவோம். இவர்கள் இருவரின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்க பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் ஏற்படாது, நன்மைகள் மட்டுமே உண்டாகும். எவ்வளவு உணவுகளை செய்தாலும் தனியாக காக்கைக்கு வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த குறிப்பிட்ட உணவை செய்து காக்கைக்கு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் முன்ன சனீஸ்வர பகவானின் அருளும் முன்னோர்களின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.